வணக்கம். பாருங்கோ, இந்த பெரிய ஒரு தூதுவளை பாருங்கோ. இந்த தூதுவளை வந்து என்னட்ட ஆறு ஏழு வருஷமாக இருக்கிறது. பெரிய ஒரு சாடி மொண்டு எடுத்து உள்ளுக்குள்ளே வைக்கிறது சரியான கஷ்டம், மாதிரி தூக்கி தூக்கி எடுக்கிறேன். இந்த வருஷம் பார்த்து இந்த தூதுவளை ஒரு சின்ன சாடிக்குள்ளே வைப்போம். இதில் இருக்கிற இந்த கிளைகளை வெட்டி எடுக்க போகிறேன். இந்த முள்ளுத்தான் ஆபத்து, குத்தி கொண்டு நிற்கும். இது ஒரு பெரிய முருங்கை மரம் பாருங்க. முருங்கை மரத்தின் மொத்தத்தை இதையும் எடுத்து ஒரு சின்ன சாடிக்க வைக்க போகிறேன். அங்கே மட்டும் போயிட்டுது. இது இப்போ ஒரு ஏழு அடி உயரத்தில் இருக்குது. ஆனால் ஒரு சரியான மெல்லிஸ் அப்படி பார்க்க ஏழு அடி எண்டைக்குள்ள. இதை நான் இடையில கட் பண்ணி போட்டு இதே ஒரு அளவான சாடிக்க போட்டு வச்சுட்டு காட்டுறேன். இப்போ தூதுவளை இலையை பிடுங்க போகிறேன். தூதுவளை வந்து இந்த தூதுவளை எங்களோட நாட்டில் பூக்காது. காய்ச்சி காய்ச்சி தந்தால் விதை நெத்தெடுக்கலாம். எனக்கு ஒரு நாளுமே இது காய்ச்சி தெரியல. பாருங்க, குத்திட்டு. இனி திருப்பியும் இட இட வெட்டணும், இல்லைண்டா தூக்கி இழுக்கல, அது குத்தும். இடை இடை வெட்டுவோம். இன்றைக்கு தூதுவளை இலையில் ஒரு புட்டை வைக்கலாம், இல்லைண்டா களி கிண்டலாம். தூதுவளை இலையில் சம்பல் அரைக்கலாம். முள்ளு குத்திட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா, வெங்காயம், தேங்காய்ப்பு கொஞ்சம் வச்சு சம்பல் அரைக்க நல்லா சூப்பராக இருக்கும். தேசி புளி விட்டு சாப்பிட. இது ஒரு கருவேப்பிலை மரம்.
பாருங்க, இந்த இலையில ஒன்றையும் தனித்தனியாக வெட்டி எடுக்கணும். அப்போத்தான் சம்பலோ மாவுக்குள்ளே போட்டு அடிக்கவோ சுகமாக இருக்கும். இந்த தூதுவளையில் தடிகளை வந்து தண்ணிக்க வச்சா வேர் வரும். ஆனால் இப்போ குளிர் வந்தபடியால் தண்ணிக்க வைக்க சில நேரங்களில் வேர் வர சாத்தியம் குறைவு. ஒரு செப்டம்பர் தொடக்கங்களில் வைக்க வேர் வரும். தூதுவளை வந்து இந்த வருஷமே நாங்கள் விதையை போட்டு முளைக்க வச்சு வளர்த்து இலை எடுக்கலாம். கொஞ்சம் வேலைக்கு வீட்டுக்குள்ளே போட்டுட்டு வெந்து கொண்டே வெளியில் வைக்க மரங்கள் வடிவாக வளர்ந்து வரும். தூதுவளையில் வந்து சளிக்கு நல்லது. அஸ்மா சம்பந்தப்பட்ட வருத்தமுள்ளாக்கள், அஸ்மா நோய் இருக்கிறாக்கள் இந்த தூதுவளையை வந்து நெடுகாலம் சாப்பாட்டில் சேர்த்து கொண்டு வந்தால் சளி தன்மை குறைய குறைய அந்த வருத்தங்களும் குறைஞ்சிடும். நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். அயன் குறைஞ்சிருந்தால் இப்படி இலைகளை அயன் டேப்லெட்டும் எடுக்கணும். இலையும் இப்படி கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கொண்டு வந்த வந்தால் அயன் லெவல் வந்து டக்குன்னு கூடும். கொஞ்சம் இலை எடுக்கக்கூடாது, உண்டனோ இலை எடுக்கணும். அப்போத்தான் எங்களோட உடல் உடலுக்கு அது வடிவாக போய் சேரும். முள்ளு முள்ளாக குத்துது. இப்போ பாருங்க, தூதுவளை எல்லாம் அப்படியே வடிவாக எடுத்துட்டேன் வட்டி இலையலாக. இனி இதை வந்து களி கிண்டலாம், புட்டை விற்கலாம், நல்லா சம்பல் அரைச்சி சாப்பிடலாம். நீங்களும் இதே போல் தூதுவளை மரம் வளர்த்து இலையெல்லாம் எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம். களி கிண்ட போகிறேன், அதை அடுத்த வீடியோவில் போடுகிறேன். பாய் பாய். தண்ணிக்குள்ளே நல்லா வடிவாக வச்சுட்டேன். இனி வேர் வரைக்குள்ளே காட்டுறேன்.